அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்மை செல்வந்தனாக இன்னும் பொருளாதாரத்தில் நம்மை உயர்ந்தவர்களாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். நாம் இந்த ஒரு பதிவை நாம் பார்த்து இந்த திக்ரை நாம் செய்து வந்தோம் என்றால் கண்டிப்பாக ஒரே மாதத்தில் நம்மினுடைய வாழ்வில் மாற்றங்கள் ஏற்படும். இன்னும் இந்த ஒரு திக்கர் நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் அனைவரும் ஓதி வந்தீர்கள் என்றால் நீங்களே உங்களினுடைய வாழ்க்கை மாறுவதை உங்களுடைய கண்களால் நீங்கள் காண்பீர்கள். ஆக நம்மினுடைய வாழ்வையை உயர்த்தக்கூடிய, இன்னும் நம்மினுடைய பொருளாதாரத்தில் பரக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய அற்புதமான இந்த இரண்டு திக்கர். இந்த இரண்டு திக்கருமே ரொம்ப ஒரு பெரிய திக்கர் கிடையாது. சொல்லுவதற்கு இன்னும் ஓதுவதற்கு மிகவும் இலகுவான சிறிய வார்த்தையுள்ள ஒரு அற்புதமான இந்த இரண்டு திக்கர். இந்த திக்கரை நாம் சொல்லக்கூடிய முறைப்படி நீங்கள் ஓதினால் போதும். இன்னும் இன்றைக்கு வாழக்கூடிய சமயத்தில் இந்த செல்வம் என்ற ஒன்று, இந்த பணம் என்ற ஒன்று நாம் எல்லோருக்கும் எல்லா விஷயத்திற்கும் இன்னும் எல்லா ஆசைகளுக்கும் எல்லாவற்றிற்குமே ஒரு மூலமாக, ஒரு முதல் கட்டமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த செல்வம். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு நமக்கு ஆசைகள் ஏற்பட்டாலும் எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய இந்த செல்வம். இந்த செல்வத்தை நமக்கு சாதகமாக, நமக்கு நம்மினுடைய காலடியில் போடக்கூடிய ஒரு அற்புதமான இந்த இரண்டு திக்கர். நாம் எல்லோருக்கும் ஒரு சந்தேகம் வரும், என்னன்னு சொன்னால் திக்கர் செய்வதனால நமக்கு எப்படி செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நமக்குள்ள தோன்றும். சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் உலகத்தின் பணக்காரராக, உலகத்தின் செல்வந்தராக, இன்னும் பல சஹாபாக்களுக்கு, இன்னும் பல வலிமார்களை, இன்னும் பல நபிமார்களை அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றியதற்கான மிக முக்கியமான காரணம் அவர்கள் உழைப்பை தவிர்த்து அவர்கள் ஓதிய திக்ரின் காரணமாக தான் அல்லாஹ் அவர்களை செல்வந்தனாக மாற்றி வைத்திருக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, அதே போன்று நம்மையும் அல்லாஹ் செல்வந்தனாக மாற்றுவான். அப்படிப்பட்ட அந்த செல்வந்தனாக நம்மை மாற்றக்கூடிய அற்புதமான அந்த இரண்டு திக்கர் ஓதுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கும். இந்த இரண்டு திக்கரையும் நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நூறு நூறு முறை, திக்கரையும் நூறு நூறு முறை. முதலாவது நாம் சொல்லக்கூடிய இந்த திக்கர் யா கனியு, தேவைகள் அற்றவனே என்ற இந்த திக்கரை நூறு முறை. அது எப்படின்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் மொத்தம் ஐநூறு தடவை ஒரு நாளைக்கு. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்பும் நூறு நூறு, மொத்தம் ஐ ஐந்து தொழுகைக்கு ஐநூறு தடவை யா கனியு என்ற இந்த வார்த்தையை. இரண்டாவது யா முகனி, தேவையற்றவனாக ஆக்குபவனே என்ற இந்த திக்கரை நூறு முறை, மொத்தம் ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை. அந்த ஒரு திக்ரில் யா கனியுன் என்ற திக்ரில் ஐநூறு தடவை, யா முகுனி என்ற திக்ரில் ஐநூறு தடவை, மொத்தம் ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை. ஒரு மாதம் நீங்கள் சரியாக சிரமப்படாமல் நீங்கள் செல்வந்தனாக, இன்னும் பொருளாதாரத்தில் உயர்ந்தவராக நீங்கள் மாற வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு, ஒரு ஹலாலான நீயத்தோடு இந்த திக்ரை நீங்கள் ஓதி வாருங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் உங்களை செல்வந்தனாக மாற்றி விடுவான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த திக்ரை நீங்கள் ஓதி பாருங்கள். கண்டிப்பாக உங்களினுடைய வாழ்வில் ஒரு மாற்றங்களை நீங்கள் உங்களுடைய கண்களால் காண்பீர்கள். அப்படி நம்மை உயர்த்தக்கூடிய அற்புதமான திக்கர். இன்னும் இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.